எல்லாருக்குமே பிடித்தமான சீரியல் மகாநதி சீரியல் இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, சூப்பரான கேரக்டர் உள்ளே வந்தாச்சு. ஸோ வெண்ணிலா, ஸோ அந்த ஸ்டோரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ராகினி அவங்களோட ஸ்டோரி ஒரு பக்கம் கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு கேரக்டருக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டுருக்காங்க இந்த சீரியலில் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வந்து குமரனோட கதைக்களம். ஸோ அது ஒரு ட்ராக்ல வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ நிறைய கதைக்களம் வந்து ஒரு லைனில் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வெண்ணிலா வந்து உள்ளே வந்தனால இப்போ விஜயும் வெண்ணிலாவும் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்க போகிறாங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து விஜயன் காவேரி ஒரு அக்ரிமெண்ட் அந்த மாதிரி தான் வந்து திருமணம் உள்ளே இருக்காங்க இல்லையா? ஆல்ரெடி வந்து அக்ரிமெண்ட் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி சொல்லியிருந்தாங்க. இது இருந்தாலும் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு சூப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து விஜய் காவேரிக்குள்ளே போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நிவினோட ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்க போகுது, அவர் என்ன பண்ண போகிறாரு? இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா நிவின் ஒரு பக்கம் ஒரு ட்ராக்ல வந்து போயிட்டுருக்காரு. இப்போ வந்து கான்ட்ராக்டில் தான் இந்த ஒரு கல்யாணம் போயிட்டுருக்கு. இப்போ வெண்ணிலா என்ட்ரி கொடுத்தனால விஜய் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரா? அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த ஒரு கல்யாணத்தை காவேரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தடுத்து நிறுத்த போகிறாங்களா? இப்போ நிறைய ப்ரமோ வர்றப்ப கூட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் காவேரியை வந்து ஒன்று சேர்த்துருங்கப்பா, ரெண்டு பேரும் பிரிச்சிடாதீங்க, சீரியல் நல்லாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு சீரியலில் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண மாட்டார். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ராக்ல தான் கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? என்ன மாதிரி ட்ராக்ல வந்து இந்த சீரியல் கொண்டு போவாங்க, இல்லை எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.